என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் சொல்வதை நன்றாக கவனித்துக் கேள். நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று உன்னை கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் வருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. காக்க வைக்கிறேன் என்று நீயோ கவலை கொள்கிறாய். ஆனால் நானோ உன்னை காத்து கொண்டிருக்கிறேன் என்று எப்போது புரிந்து கொள்வாய்? இந்த தாமதம் உன் நன்மைக்கே. நீ கேட்டது கிடைக்கும். அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு என் பிள்ளையே. இது உன் அப்பன் முருகன் வாக்கு.